ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானோட பரிகாரத்தை பத்தி பார்க்கிறோம். ஒரு ஜாதகத்துல சனி பகவான் வந்து எட்டு பன்னெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தொழில் சரியா அமையாது, தொழிலாளிகள் சரியா அமைய மாட்டாங்க, ஒரு தொழில் சார்ந்த தொந்தரவுகள் அவங்க அனுபவிக்கக்கூடிய இது இருக்கும். அதே மாதிரி கோச்சாரத்திலையும் எட்டு பன்னெண்டு சனி பகவான் பயணிக்கும் போது பாத்தீங்கன்னா அப்பவும் தொழில் சார்ந்த தொந்தரவுகள், ஆஹ் தொழிலாளிகள் சார்ந்த தொந்தரவுகள்லாம் ஏற்படும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து தொழில் காரகன், தொழில் காரகனா இருக்கிறதுனால இந்த மாதிரி தொழில் சார்ந்த தொந்தரவுகள்லாம் கொடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், சனி பகவானுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஊனமுற்றோர், முதியோர், ஆதரவற்றவங்க இவங்களுக்கு வந்து உணவு, உடை, மருத்துவம் இந்த மாதிரி உதவிகளை செஞ்சீங்கன்னா சனி பகவானோட பாதிப்பு குறைஞ்சு நன்மைகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.